ரிஷபராசிக்கு 2024 ஆங்கில புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு இந்த வருடம் அடிதூள் அட்டகாசமே. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டு. இருக்கிற 12 ராசிகள்லயே ரிஷபராசி முதன்மையா வந்துடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு 11இல் ராகுவும் 10இல் வந்து சனீஸ்வர பகவானும், அதற்கப்புறம் குரு வந்து 12 ராசின்னு பயணிக்க போகிறார். கேதுவும் சிறப்பா 5ல உட்கார்ந்துடுறாரு. இந்த காலகட்டம் இது வரைக்கும் தொழில் இல்லாதவங்களுக்கு கூட தொழில் நிச்சயம் உண்டு. எந்த வயதாக இருந்தாலும், ஆமா 60 வயதுக்கு மேல இருக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் இருக்குமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு கூட தொழில் மேன்மை, ஒரு தொழில் செய்யறோம் அப்படின்றவங்க கூட கூடுதலா ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, படித்த இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கேற்ற வேலை, சம்பந்தமே இல்லாம ஒரு வேலை செய்யறோமா, நான் படிச்ச படிப்புக்கேற்ற மாதிரி ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்கறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் 10இல் சனி, அவர் வந்து தொழில் ஸ்தான அதிபதி, அந்த இடத்துலயே ஆட்சி மூலத்திரிகோணம் பலம் அடைகிறார். அதனால தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு மன நிறைவு, தொழிலால் நல்ல லாபம், தன லாபம் வந்து இப்ப அதிகரிக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நினைத்த காரியங்கள் நடைபெறுவது, உங்களுடைய லட்சியங்கள் வந்து ஈடேறுவது. ரொம்ப நாளா நான் வந்து இந்த என்னுடைய எண்ணங்கள் கனவுகள் ஈடேறுமா அப்படின்னு கேட்டவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல வந்து மன நிறைவாக வந்து அந்த செயல்கள்லாம் நடைபெறும். பயணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவங்களுக்காக ஒரு சுகபோகங்களை வந்து அனுபவிப்பதுல வந்து ஒரு தடை இருந்து கொண்டே இருக்கும். ஒரு வேலை விஷயமா போனாதான் அவங்க வந்து அவங்களுக்காக ஒரு நேரத்தை கூட ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஒரு இடத்துக்கு போறாங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு வேலையை வச்சுக்கிட்டு தான் அவங்க போவாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ராசி. அது மட்டும் இல்ல, பணம் கொஞ்சம் வந்து குறைஞ்சதுன்னா அவங்க தெம்பு குறைஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். பணம் வந்து நடமாட்டம் அவங்க கையில் இருந்து கொண்டே இருக்கணும். இந்த காலகட்டம் ரிஷப ராசிக்கு வருட ஆரம்பத்தில் 4 மாத காலங்களில் நீங்க போடக்கூடிய முயற்சிகள் முழுவதும் அதற்கு பிற்பாடு கனியாக உங்க கைகளில் வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு வெளிநாட்டு கல்வி, அதற்காக வங்கிகளில் ஒரு லோன் கிடைப்பது, நாங்க இந்த துறைக்கு தாங்க போறோம், எங்களுடைய எதிர்காலத்தை இப்படி திட்டம் அமைச்சு கொள்ள போறோம் அப்படின்றவங்களுக்குலாம் சிறப்பான வந்து ஒரு கல்வி நிலையை வந்து நீங்க அடைவது, திருமணம் சார்ந்த விஷயங்கள், மனதுக்கு நிறைவான ஒரு திருமணம் கிடைக்கிறது. அதே போல புத்திர பாக்கியத்திலிருந்து ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருள் சேர்க்கையிலிருந்து அனைத்தும் வந்து ரிஷபராசிக்கு மேன்மையா இருக்கும். ஒன்னே ஒண்ணு மட்டும் இவங்க வந்து கவனத்துல வைத்துக் கொள்ளணும். இவ்வளவு வந்து நன்மைகள் நடைபெற்றாலும் இதை முழுமையாக அனுபவிக்க முடியாத சூழலை வந்து இந்த 5இல் இருக்கக்கூடிய கேது வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு மனக்குழப்பம் இருக்கும், இல்ல அந்த பலனை அனுபவிக்க முடியாம இவங்க ஒரு பிரயாணத்துல இருக்கிறது, இதற்கெல்லாம் வந்து இவங்க நிறைய தான தர்மங்களை பண்ணணும். சிவன் கோயில் இருக்கின்ற சிவனடியார்களுக்கோ பௌர்ணமியிலேயோ இவங்க நிறைய தானங்களை பண்ணும் பொழுது இவங்க வந்து ரொம்ப மேன்மை நிலையை வந்து அடைவாங்க. இந்த காலகட்டம் ரிஷபராசி அதிர்ஷ்டம் மூலம் இந்த யூக வணிகம்னு சொல்றோம் இல்லையா, ஷேர் மார்க்கெட்டு, லாட்ரி, ரேஸ், சீட்டாட்டம், இதுல கூட வந்து அவங்க நார்மலா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா கூட நிறைய லாபங்களை வந்து அடையக்கூடியவர்கள். அதே போல காதல் இனித்து கற்கண்டாய் தித்திக்கும், வேறு மதம் இனம் மொழி கடந்து காதல் வந்து உருவாகும். இது முன்னாடி வந்து காதல்ல வந்து ஒரு பிரச்சனையில இருந்தோம், பிரேக்கப் ஆயிட்டோம் அப்படின்றவங்களாம் இந்த காலகட்டம் ஒன்று கூடிய வாய்ப்பு. கணவன் மனைவி இது வரைக்கும் வந்து ஒருவரை ஒருவர் பிரச்சனை சண்டை போட்டிருந்தோம் அப்படின்றவங்களாம் இப்ப வந்து ஒன்றிணைக்கூட காலம். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல வந்து இவங்களுக்கு நிறைய ஒரு அனுகூலமான செயல்பாடுகள் ஏற்படுவது, ஒரு முதலீடுகள் செய்து கொள்வது, இவங்க எதிர்கால வாழ்க்கைக்கான ஒரு திட்டங்களை தீட்டிக் கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாள் இருந்த ஒரு கஷ்டங்கள், கடன் பிரச்சனைமா, இந்த கடனெல்லாம் நான் தீர்த்து தருவேனா அப்படின்றவங்களுக்கெல்லாம் ஒரு 6 இடத்துல கடன் வாங்கியிருக்கிறவங்கெல்லாம் இப்ப அதெல்லாம் அடைச்சு ஒரு இடத்துல வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி அந்த கடன் தீரக்கூடிய அமைப்பு அனைத்திலும் மேன்மை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சிறப்பாக திட்டமிடல் மட்டும் செய்யணும். திட்டமிடல் மட்டும் சிறப்பாக இருக்கும் பொழுது இந்த ரிஷபம் வந்து ரொம்ப உயர்வான நிலையை அடையும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் வந்து குலதெய்வ வழிபாடு செய்யணும். புத்திர பாக்கியெல்லாம் தடைப்பட்டிருக்குது. அதே போல ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக நாங்க வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றோம், அந்த ஐவி எல்லாம் பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் பண்றவங்களுக்கெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு நீங்க வந்து அந்த செயலை மேற்கொண்டீங்கன்னா அது திருமணமாகட்டும், தொழில் விஷயமாகட்டும், அதே போல நம்மளுக்கு வீடு வாசல், வண்டி வாகன யோகம், எந்த ஒரு நல்ல செயல்பாட்டுக்கும் இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு முக்கியம். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகும் போது, வருடம் பிறக்கும் பொழுது முதல்ல போய் நம்ம விசிட் பண்ண வேண்டியது நம்முடைய குலதெய்வம் மட்டும்தான். குலதெய்வம் குலத்தை வாழ வைக்கும். ரெண்டு குலதெய்வங்களையும் கும்பிடணும். அது என்னமா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு, தாய் வீட்டு குலதெய்வத்தையும் வணங்கணும், தந்தையுடைய குலதெய்வத்தையும் வணங்கணும். தாயுடைய குலதெய்வம் வந்து நம்ம குலத்தை வாழ வைக்கும், தந்தையுடைய குலதெய்வம் வந்து குலத்தை வாழ வைப்பதோடு மட்டுமல்லாமல் நம்மளுக்கு நல்ல காரியங்களையும் நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபராசி இந்த காலகட்டம் நிறைய அன்னதானம், மடப்பள்ளிகளை இருக்கிறவங்களுக்கெல்லாம் தேவையான உதவிகள், ஏழை எளியோருக்கு நிறைய செய்யும் பொழுது இந்த சனீஸ்வர பகவானும் ராகு பகவானும் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை வாரி வழங்குவார்கள். ரிஷபராசிக்கு இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல கிரகங்களின் அமைப்பு எப்படி இருக்குது, இந்த கிரகங்கள் உங்களுக்கு வந்து உறவுகள் சார்ந்து உங்களுக்கு ஊக்கப்படுத்த போதா இல்ல பொருளாதாரத்தை சார்ந்து உங்களுக்கு ஊக்கப்படுத்த போதா என்பதை அறிந்து கொள்வதற்கு உங்க சுய ஜாதகத்தை தான் நம்ம வந்து ஆய்வு செய்து கொள்ளணும். இந்த காலகட்டம் ரிஷபராசி போடக்கூடிய முயற்சிகள், செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் அனைத்தும் நீங்க ஊக்கமுடன் உழைக்கும் பொழுது இதற்கான பலனை நீங்க வந்து இந்த வருடம் முழுவதுமே பெறலாம். ஏன்னா நம்ம போடுற முயற்சி வந்து எனக்கு வந்து கனியுமா அப்படின்னா கண்டிப்பாக கனியக்கூடிய காலகட்டம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 12 மாதங்களும் பல வகையான பலன்களை தரும்னா அது மிகையே கிடையாது.